ஹாய், இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ரோட்டில் உட்காந்துட்டு இருக்கேன்ற மாதிரி உங்களுக்கு தெரியும். பட் இது ரோடெல்லாம் கிடையாது. பொங்கல் வந்துச்சு இல்லையா? பொங்கல் வந்தாலே என்ன பண்ணுவோம்? புது ட்ரெஸ்ஸு. நம்ம எத்தனை புது ட்ரெஸ் எடுத்தாலும் நம்ம பொங்கல் அன்னைக்கு போடக்கூடிய புது ட்ரெஸ் தான் நமக்கு வந்துட்டு ஸ்பெஷல் சொல்லுவோம் இல்லையா?
வீடியோ பார்ப்போம்.
அதுக்காக தான் வந்து நான் என்னுடைய டெய்லர் நீங்கள் பார்க்கணும்னு நீங்கள் நிறைய பேர் ஆசைப்பட்டீங்க. அக்கா ப்ளவுஸ் எங்கே தைக்கிறீங்க, எங்கே தைக்கிறீங்க, எங்கே தைக்கிறீங்க, எங்கே தைக்கிறீங்க? அவங்க இப்போ காட்ட போகிறேன். அவங்க வேற ரொம்ப, ஏன்னா அது பொங்கல் டைம் இல்லையா, ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. எப்படி எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க. ஆள் ஆளுக்கு எனக்கு இன்னைக்கு கொடு, நாளைக்கு கொடு, எனக்கு தெரியாது, எனக்கு இப்போ கொடுத்தே ஆகணும். ஏன்னா அவங்க நமக்கு ஒரு பக்கம் நமக்கு செட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வேற எங்கேயுமே போக மாட்டோம், கரெக்டா? அதனால வந்து பாவம் நான் உக்காந்துருக்கேன்னா நான் உட்காந்து வாங்கிட்டு போக தான் உட்காந்துருக்கேன். பிரியா எப்பயுமே எனக்கு வந்து கொடுத்துருவாங்க.
வைஷுக்காக
எப்பயுமே நான் வந்தேன்னா ஆஹ் எனக்கு கொடுத்துருவாங்க. ஆனா ஆனா இன்னைக்கு அவங்களே ரொம்ப, அதாவது நான் அதிகமா கொடுத்துட்டேன். அதனால வந்துட்டு டெய்லி ரெண்டு ரெண்டு ரெண்டுங்கும் போது கொடுத்துட்டாங்க. அந்த பொங்கல் டைம்னால நிறைய பேர் கொடுத்தனால கொஞ்சம் அவங்க கொஞ்சம் காலையிலேருந்து பாவம் நிறைய பேர். நானும் உட்காந்துட்டு தான் இருக்கேன். இன்னைக்கு தான் வந்து உட்காந்துருக்கேன். சொல்ல போனால் ரொம்ப நேரம் உட்கார மாட்டேன், வந்து நான் ஓடிடுவேன். பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கும் எனக்கும் சேமாக வந்து போடலான்னு சொல்லிட்டு ரெண்டு நம்மளோட பொட்டிக்கில் இருந்த ரெண்டு சாரீ கொண்டு வந்து கொடுத்துருந்தேன். அவளுக்கு வந்துட்டு லெஹங்கா தைக்கிறதுக்காக. ஆஹ் எனக்கு வந்து சாரீ, அதை நான் கண்டிப்பாக காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம டெய்லரை காட்ட வேணாமா?
நீங்களும் வாங்க.
ஆ பார்த்துடலாமா? அவங்க கிட்ட தான் நான் ஸ்டிச் பண்ணுவேன். ஸோ ஓகே, இது எங்கே இருக்குன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிங்கன்னா எங்களுடைய டெய்லர் ஷாப், அதாவது பார்த்தீங்கன்னா எங்கள் டெய்லர். ஸோ இதுதான் வைஷுக்காக.
வைஷுவா,
வைஷு வைஷு உட்காந்துருக்கு பார்த்தீங்களா? எதுக்காகனா இவங்க நமக்காகலாம் உட்கார மாட்டாங்க, ஆனால் அவங்களுக்காக எவ்வளோ நேரம் வேணா உட்காருவாங்க. விடிய விடிய கூட உட்காந்து அவங்களுக்கான ப்ளவுஸ், அதாவது அவங்களோட ட்ரெஸ்.
இது நம்மளோட சின்ன கடை.
ஆமாம், இதுதான் அவங்களுடைய கடை. ஸோ ஒரு சின்ன கடை தாங்க, ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. ஒரு ஒரு இவ்வளோதான் இவ்வளோதான் இருக்கும்.
வைஷு வாடா.
ஒரு சின்ன கடை தான். ஆனாலும் வேலைகள் அங்கே அதிகம். அதாவது அவங்க கை கை வண்ணங்கள் அதிகம். அதை நான் அதுதான் சொல்ல வரேன். கடையை பார்த்து முடிவெடுக்கக்கூடாது. அது மாதிரி தான் அவங்க டிசைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. நான் ரொம்ப டிசைன்லாம் வைக்க மாட்டேன். அவங்க சொல்லுவாங்க, சிஸ்டர் இப்படி தைக்கட்டுமா அப்படி தைக்கட்டுமாலாம் கேட்பாங்க. இல்லை, எனக்கு நீ எப்பயும் போல் எனக்கு பிளெயினாக தைச்சு கூட ஃபிட்டாக இருக்கணும்னு நான் இதை நான் எதிர்பார்ப்பேன். சேம் அப்படி தான் இருக்கும். அவங்க கிட்ட நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ நான் வந்து லாஸ்ட்டாக நான் போடக்கூடிய ஆ இது பார்த்தீங்கன்னா வைஷுக்கு சாரியில் வந்து, அதாவது இப்போ நான் என்னோட சாரி எடுத்தா சரி, இந்த சாரீ தான் நான் வந்து எனக்கு பொங்கலுக்காக எடுத்து வச்சேன்.
இது வைஷுக்காக.
பொங்கலுக்காக
இந்த சாரிய பிளவுஸா இப்படி மாத்திட்டாங்க.
அதை வந்து மேடம்க்கு வந்து லஹங்கா தைக்க போகிறாங்க. வைஷுக்கு வந்து lehenga
Half saree, half saree.
Davani தாவாணி.
half sari half sari மாதிரி. அதனால் வந்து பாப்பாவுக்கு வந்து இந்த டிசைன் வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க.
எல்லாருமே எல்லாருமே தப்பாங்க, எல்லாருமே எல்லா டிசைன் பண்ணுவாங்க.
ஆக்சுவலா இது ஃப்ராகா இருந்தது.
பட் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஃபிட்டாக கொடுப்பாங்க தெரியுங்களா? ஸோ என்னுடைய டெய்லர் இவங்க தான். சப்போஸ் யாராச்சும் இந்த சைடில் இருந்தீங்கன்னா பிரியாவை காண்டாக்ட் பண்ணலாம். இது வந்து ப்ரொமோஷன்லாம் கிடையாது மக்களே, ப்ரொமோஷன் கிடையாது. பார்த்தீங்கன்னா
சிஸ்டர் எனக்காக ஒரு அன்பளிப்பு.
கண்டிப்பாக கண்டிப்பாக இதுதான் அவங்க கடை. இவ்வளோதாங்க. அவங்க இதுலேயே இதுலேயே அவங்க இதுலேயே வந்து எல்லாமே வச்சு பாவம் நைட்டு மகளுமா, அதாவது அவங்க நாளைக்கு ஊருக்கு போகணும். பட் ஆனால் ஊருக்கு போகலையா, மாட்டு பொங்கலுக்கு தான் போவாங்களாம். போனாலும் திரும்பி வந்துருங்கன்னு சொல்லி வச்சிருக்கேன். ஏன்னா பாப்பாவுக்கு இன்னொரு இன்னொரு சாரீ கொடுத்து வச்சிருக்கேன். இதில் வந்து அவளுக்கு ஒரு ஒரு ஃப்ராக் ஒன்று தைக்கலான்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கேன். அதுவும் நீங்கள் வரக்கூடிய வீடியோஸில் பார்ப்பீங்க. அதாவது நான் வந்து கரெக்டாக ஒரு பொங்கல் அன்னைக்கு மதர் டாட்டா காம்போல நான் போடுவேன். அதை நீங்கள் பாருங்கள். அது இவங்க இவங்க தைக்கக்கூடியதான். நம்பர் வேணால் கீழே கொடுக்குற, யாருக்காச்சும் தேவைப்படுதுன்னா அவங்களை காண்டாக்ட் பண்ணலாம். சரிங்களா? வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சரி, யாருக்காகனா இவங்களுக்காக இவங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
வைஷுக்காக.
ஸோ பார்த்து
பாய்.
பாய்.
எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேடமுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா அவங்க உண்மையிலேயே ரொம்ப நேர்மையானவங்க. நான் சீரியஸாக சொல்கிறேன். அவங்க தினமும் நான் பார்ப்பேன். ஆம், என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. உண்மையாக மேம் ரொம்ப ஆஹ், ஒரு நல்ல கேரக்டர், நான் சாஃப்டான கேரக்டர் அவங்க. நம்மக்கிட்ட வந்தாலுமே தயவாதகம் பிரியா கொஞ்சம் பண்ணி கொடுறா சிஸ்டருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதனால என்னுடைய சிஸ்டர் அவங்க. ஓகே சிஸ்டர், என்னுடைய சிஸ்டர் அவங்க.
எங்க நான் சொல்லி கொடுத்தெல்லாம் பேசல, அவங்களாம் ஏதோ பேசிட்டு இருக்காங்க.
ஐயோ, என்னுடைய சிஸ்டர் அவங்க கண்டிப்பா சிஸ்டர்.
அதான். ம் ஆமா, எனக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் எனக்கு இருந்தது. நான் வ- நாங்க பேசி ஒரு ஒரு வருஷம் இருக்குல்லடா. நாங்க பேசி ஒரு ஒரு வருஷம் முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிருச்சு.
ஒன்றா அஹ் ஒன்றரை வருஷம் கிட்ட போயிட்டு இருக்கு. ஸோ இங்க நான் இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து எனக்கு பிரியாவை தெரியும். அஹ் பிரியா கிட்ட தான்.
ரொம்ப ரஃப்பான கேரக்டர்லாம் இல்லை. என்னோட டைலர் ஷாப்பான நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஃபேஸை வந்து குறுகுறுன்னு வச்சிருக்காங்க மேம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ
ஐயோ அப்படிலாம் இல்லை, நீங்கள் பேசி பாருங்க. அதனால தான் நிறைய பேர் நான் கூப்பிட்டு விட்டேன் உங்ககிட்ட.
ஆ ஆ ஆ
அவங்க ரொம்ப சாஃப்டான கேரக்டரு, ரொம்ப அமைதியானவங்க. அவங்க வெளியில போறதுனால அவங்க கொஞ்சம் டெரரா தெரியுறாங்க, ஹெல்மெட்லாம் போட்டு கொஞ்சம் இதுவா இருக்காங்க.
அப்படியா? எல்லாரும் டெரரா தெரியுது. ஆ
மற்றபடி வேற எதுவுமே இல்லை. மேம் வந்து நீங்க பேசும்போது அவங்க உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய சொல்லியிருக்கேன்.
ம் ம் ம். ஆ
ஆனா இந்த அளவுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுங்க மேம்காக.
சரி.
அவங்க அவங்களோட டெய்லர் நான் சொல்றது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
வா பிரியா, அப்படியே உட்காந்துருக்கூடாது பிரியா, தச்சு கொடுங்க, டைம் ஆகுது.
கண்டிப்பா.
பாத்தீங்கன்னா பாவம் அவங்க பாத்தீங்கன்னா வேலை அவங்களுக்கு அதிகமா இருக்கு. ரொம்ப நைட்டு மகளா கஷ்டப்படுறாங்க உண்மையிலே. டெய்லருக்குலாம் இந்த ஒரு டயத்துல வந்து என்னதான் வந்து டெய்லரா இருக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்காக ஒரு சாரி கூட தைச்சிருக்க மாட்டாங்க. ஆமாவா இல்லையா? எந்த ஒரு டெய்லரா இருக்கிறவங்களும் மத்த எல்லாருக்குமே தச்சு தச்சு கொடுப்பாங்க. அப்படியே டிசைன் டிசைனா போட்டு கொடுப்பாங்க. ஆனா அவங்களுக்காக ஒரு ட்ரெஸ்ஸு அவங்க குழந்தைங்களுக்காக பண்ண மாட்டாங்க. ஸோ டெய்லருடைய நிலமை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஃபெஸ்டிவல் டைம்லையும் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுக்காக வந்து அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்க மற்றவங்களுக்காக பண்ணுவாங்க. So happy Pongal.
Thank you sister.
ஹாப்பி பொங்கல் எல்லாருக்கும். Happy Pongal. Thank you sister.
Tailors தேங்க்யூடா, தேங்க்யூடா, thank you.
Happy Pongal Vaishu, happy Pongal.
Happy Pongal,
Happy Pongal, happy Pongal, happy Pongal.
Bye.
bye. So எல்லா டெய்லருக்கும் எனக்கு என்னுடைய மனமார்ந்த பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். Thank you.
டெய்லருடைய டெய்லருடைய ஃபீலிங்கை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
ம்
அவசரம் அவசரம்னு சொல்லாதீங்க. ஏன்னா அவசரமாக தைச்சா கொஞ்சம் லூஸ் டைட்டு வரும். அதனால வந்து கொஞ்சம் புரிஞ்சு பொறுமையாக வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்லலாம் கொஞ்சம் பொறுமையாக வாங்கிக்கோங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் ஃபேமிலி இருக்குது, அவங்களும் நிறைய இதுவெல்லாம் சந்திச்சுட்டு தான் வராங்க. அதனால அவங்கள ப்ரெஷர் பண்ணாதீங்க.
ஸோ டெய்லரோட நிலைமை வந்து டெய்லருக்கு தான் தெரியும் அப்படின்ற மாதிரி.
அதான் கண்டிப்பாக நிறைய டெய்லர்ஸ் இருக்காங்க, நான் மட்டும் டெய்லர்ஸ் இல்லை, நிறைய இருக்காங்க. அவங்களுக்கும் சேர்த்து தான் நான் பேசுகிறேன். அவங்க நிலைமையை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக எல்லாருக்கும் பொங்கலுக்கு தான் தேவைப்படும் ட்ரெஸ்ஸு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த டைமிங் வந்து கொஞ்சம் பொறுமையாக வாங்கிக்கோங்க. ஐயோ நான் எனக்கு அர்ஜென்ட்டு இல்லை இல்லை நான் பொங்கலுக்கு முன்னாடி தான் சொல்கிறேன்.
அதுக்குள்ள பொங்கல் முடிஞ்சு போயிருமே பிரியா.
நான் ரொம்ப ப்ரெஷர் பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன். நான் ப்ரெஷர் பண்ணாமல், ஏன்னா அவங்க பொறுமையாக தைச்சாதான் அவங்க வேலை கரெக்டாக நடக்கும்.
ஆஹ் புரியுது புரியுது. கண்டிப்பா நல்லா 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 நடக்கும்.
ஆ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் தைச்சி தர முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
அதனால சொல்கிறேன், எந்த டைலருமே ப்ரெஷர் பண்ணாமல் தைச்சா அவங்க வந்து நல்லா உங்களுக்கு நல்ல வேலை செஞ்சு தருவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
எல்லா டைலருக்கும் வணக்கம். அவ்வளோதான், வேற என்ன சொல்றது.
இந்த வீடியோ வந்து டெய்லர் எல்லாருக்கும் இந்த வீடியோ வந்து சமர்ப்பணம். ஸோ எல்லா டெய்லர்ஸும் இந்நேரம் நல்லா தச்சிட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுக்காக வந்து நேரம் எடுத்து உங்களுக்கு நல்லா அருமையான ஒரு எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க போய் ரெடிமேட் எடுத்து வந்து போட்டுப்பாங்க. கரெக்டா?
கண்டிப்பா நிறைய ரெடிமேட் தான்.
டெய்லர்ஸ்லாம் டெய்லர்ஸ்லாம் போய் டக்குன்னு போயிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மற்றவங்க எல்லாருக்கும் அழகழகா பண்ணி கொடுத்துட்டு நாளைக்கு பொங்கல்னா இன்னைக்கு போய் ஒரு ஏதோ ஒன்று ரெடிமேட் எடுத்து வந்து போட்டுக்கிறது.
நான் அதை தான் சொல்லணும்னு வந்தேன். நானே ரெடிமேட் சுடிதார் தான் சிஸ்டர் எடுத்துட்டு வந்தேன்.
அப்படியா? ரெடிமேடா?
இப்போ போயிட்டு ரெடிமேட் சுடிதார் தான் எடுத்துட்டு வந்தேன் நானே.
அதான் இல்ல இல்ல நானுமே டெய்லரா இருந்திருக்கேன்ல. அப்ப நாங்க திருப்பூர்ல எல்லாம் பார்த்தோன்னா நைட்டு மகள வேலை இருக்கும் பிரியா.
கண்டிப்பா
நைட்டு மகள வேலை, நாளைக்கு பொங்கலா இருக்கும், இன்னைக்கெல்லாம் நைட்டு மகளா உட்காந்து வேலை செய்யணும். ஸோ எனக்கு அந்த நிலைமையில எனக்கு தெரியும். எனக்கு நான் தெரியும் தெரியும்.
நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க, அதனால தான் என்ன ப்ரெஷர் பண்ணல.
ஏன்னா நானும் டெய்லர், நம்ம திருப்பூர்ல தானே இருந்தோம். டெய்லரா இருக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு முதல்ல வேலை இருக்கும். எல்லாரும் எல்லாரும் ஊருக்கு போவாங்க பிரியா. நாளைக்கு தான், நாளைக்கு பொங்கல், இன்னைக்கு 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 நைட்டு ஃபுல்லா வேலை செஞ்சுட்டு அடுத்த நாள் தான் போவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கு.
கண்டிப்பா நிறைய ஹஸ்பண்டு காமிச்சு,
ஸோ திருப்பூர் மக்கள் எல்லாருக்கும் வந்துட்டு ஐயா அண்ணா இருக்காரு, அண்ணா இருக்காரு பாத்தீங்களா, அவங்களுடைய
இவர் என்னுடைய ஹஸ்பண்டு. இவர் சப்போர்ட் இல்லைன்னா நான் இந்த அளவுக்கு சின்ன கடை தான், ஆனால் இந்த சின்ன கடையில நல்லா வேலை வருது எனக்கு, செம்ம டைட்டாக வருது. ஆனால் அவர் சப்போர்ட் அவர் சப்போர்ட் இல்லைன்னா நான் இந்த கடை கூட எடுத்து நான் ரன் பண்ண முடியாது.
அவ்வளோ சப்போர்ட். கண்டிப்பா
அது ரொம்ப ஒரு லேடிஸ்க்கு வந்து ஒரு ஜென்ஸ் வந்து சப்போர்ட்டாக இருக்கணும்.
எல்லா கண்டிப்பா
அவர் என்னை எந்த விதத்துலையுமே சண்டை போட்டதே கிடையாது. ஏன் லேட் ஆகுது? நான் தீபாவளிக்கெலாம் இப்போ திவ்யா என்ன சொன்னாங்க, தீபாவளிக்கெலாம் ஒன்று ஆயிடுச்சு டைமு, ஒரு மணிக்கு முடிச்சு கொடுத்துட்டு போனேன்.
ஆஹ் இருந்து ஒன் ஒரு மணி ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு அதுதான் அதுதான்.
அதனால வந்து ஒரு மணிக்கு கூட நீ பண்ணிட்டு வா, உன் வேலையை முடிச்சிட்டு வான்னு சொல்லிட்டு சொல்ற அளவுக்கு அவர் சப்போர்ட் நிறைய இருக்குது. அவர் சப்போர்ட் இல்லை நான் எதுவுமே பண்ண முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா பசங்க ரெண்டு குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க எனக்கு.
இது வந்து எல்லாரும் இது வந்து எல்லார் வீட்லயும் வந்து எப்படின்னு தெரியாது.
உங்க சப்போர்ட் இல்லாம நான் போய் சாப்பிட முடியாது.
இங்க அண்ணா வந்து அவ்வளோ சப்போர்ட் அவங்களுக்கு. அதனால தான் அவங்க அவ்வளோ தூரம் சொல்றாங்க. ஏன்னா நானுமே நைட்லாம் உட்காந்து தச்சுலாம் வாங்கிட்டு போயிருக்கேன். ஸோ அவங்க நைட்டெல்லாம் உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. அந்த மாதிரி தான் எல்லாருக்கும் அப்படிதான் இருப்பாங்க. வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா இன்னும் அவங்க இன்னும் நல்லா மேலே வருவாங்க. அதுதான் அதுதான் விஷயம், அதுதான் கான்செப்ட் தான்.
நம்மளுடைய பொட்டிக்கு வந்து சாய் டெய்லர், சாய் டெய்லர். உங்களுக்கு ஆன்லைனில் ஏதாச்சும் தைச்சு கொடுக்கணுன்னா கூட நம்பரு லிங்க் பண்ணுறேங்க சிஸ்டர். நான் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு பர்ஃபெக்டாக தைச்சு கொடுக்குற அளவுக்கு நான் பண்ணித்தரேன் உங்களுக்கு. ஏன்னா சிஸ்டருக்கு தெரியும் நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்ட்டு.
கண்டிப்பா இது நான் ப்ரொமோஷனுக்காக பண்ண கிடையாதுங்க.
அதனால கண்டிப்பாக ப்ரமோஷனே கிடையாது.
இப்ப இந்த இந்த ஒரு பொங்கல் டைம்ல வந்து எவ்வளோ ரஷ்ஷா இருக்காங்க டெய்லர்லாம், அதுக்காக தான் ஒரு ஒரு விழிப்புணர்வு வச்சுக்கோங்களேன்.
எனக்காக
ஆஹ் எல்லாரும் வந்துட்டு இந்த டயத்துல வந்து அவங்க அவங்களோட கஷ்டங்கள்லாம் தெரியணும் இல்லையா, அதுக்காக நான் போட்ட வீடியோ தான்.
ஒரு டைலருடைய ஃபீலிங்கை புரிஞ்சுக்கிட்டு போடுறாங்க மேம்.
உண்மைதான். நானுமே
உண்மையிலே சிஸ்டர் வேற லெவலுங்க.
நம்மளுமே திருப்பூர்ல நம்ம டெய்லரா இருந்தாலும் வந்தோம். அந்த ஒரு கஷ்டம் தெரியும் எனக்கு. நைட்டு ஃபுல்லா வேலை செஞ்சுட்டு அடுத்த நாள் ஃபுல்லா வேலை செஞ்சுட்டு திருப்பூர்லாம் எல்லாரும் அப்படிதான் அங்க கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க.
காப்பிரைட்ஸ் ஆயிடும்.
ஸோ அவங்களுக்காக சொல்றேன். ஆஹ் கஷ்டங்கள் எனக்கும் தெரியும். ஏன்னா நம்மளும் வேலை செய்யும் போதெல்லாம் நைட்டு மகள வேலை இருக்குங்க. அந்த கரெக்டாக அந்த ஃபெஸ்டிவல் டைம் மட்டும் தான் நைட்டு மகள வேலை இருக்கும். நாளைக்கு பொங்கல்னா கூட நைட்டு ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டு அடுத்த நாள் காலைல போயிட்டு மாட்டு பொங்கலுக்கு தான் வீடு போய் சேருவாங்க பிரியா. அப்படிலாம் இருக்கு.
நானே இப்போ அப்படிதானே சிஸ்டர் இருக்கேன்.
அதான் சொல்றேன், இவங்களே பார்த்தீங்கன்னா ஊருக்கு போக வேண்டியவங்க இவங்களே வந்து மாட்டு பொங்கலுக்கு தான் ஊருக்கு போறாங்க. அதுதான் டெய்லரோட நிலைமை இதுதான். அதாவது பொங்கல் டைம்ல டெய்லரோடைய நிலைமை என்ன அப்படின்னா, நான் இந்த வீடியோல என்னால எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்லியிருக்கேன். ஸோ எத்தனை பேருக்கு இதை நான் சொன்ன விஷயம் கரெக்டாக இருந்ததுன்னா கீழே
ஒரு டெய்லருடைய ஃபீலிங்கை இந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சுக்கிட்டு இந்த அளவுக்கு எடுத்து சொல்றீங்களே, அப்போ இதுல இருந்தா மேமை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
உண்மைதானே? ஆமா, தெரிஞ்சுக்கலாம். இது நம்மளும் கஷ்டப்பட்டு தானே வந்திருக்கோம்.
அதுதான் சிஸ்டர், இது ப்ரமோஷனே கிடையாது.
அதுதான். இதெல்லாம் ப்ரொமோஷன்லாம் கிடையாதுங்க.
ப்ரமோஷன் நினைக்கவே நினைக்காதீங்க.
ஆஹா, ஆமா,
முழுக்க முழுக்க மேம் வந்து சிஸ்டர் வந்து நான் படுற கஷ்டத்தை ப இந்த அளவுக்கு உட்காந்து ஸ்டிச் பண்றாங்களே அப்படின்ட்டு டக்கு டக்குன்னு கொடுக்குறேன். எனக்கு கொஞ்சம் லூஸ் டைட்டு வர்றது சகஜம்தான், இருந்தாலும் எனக்கு எடுத்து சொல்லி புரிய வைப்பாங்க.
இல்ல வரும் ஏதாவது வந்து ஒன்று ரெண்டு எனக்கு எனக்கும் லூஸ் டை. ஏன்னா நான் கொஞ்சம் அர்ஜென்ட் படுத்திட்டே இருப்பேன் நான். அவங்க ஏன்னா நம்ம பொட்டிக்கு இருக்காங்க, நான் வந்து டெய்லியுமே எனக்கு சாரீ கொடுத்துட்டே இருப்பேன் அவங்க கிட்ட. அவங்க கொடுத்துட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒன்று லூஸ் அந்த மாதிரி வந்துடும். அதனால அவங்க பொறுமையாக என்கிட்ட கேட்டு வாங்கி திருப்பி அதை ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்காக சொல்ல வரேன். நான் வந்து நம்ம ரெகுலராக கேட்டுட்டே இருப்பேன் நான். ஸோ அதுதான். ஓகேடா, ஓகேடா, bye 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 bye
Okay sister, bye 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 bye. Bye bye.
இல்லையா?
bye.
இல்லையா
Okay, இப்போ நானும் கிளம்புறேன். நமக்கு வந்து நாளைக்கு தான் வேணும். ஸோ அதனால் அவங்க இப்போ ரஷ் பண்ண மாட்டேன்.
இன்னொரு விஷயம், ஃப்ராக்
ஆ, இதை நான் சொல்லியே ஆகணும். இதை நான் இதை நான் இதை நான் இப்போ சொல்லியே ஆகணும்.
இது வந்து ஃப்ராக்.
இந்த இதை இது என்ன, நான் வந்து வைஷுக்கு வந்துட்டு ரெண்டு சாரீ கொண்டு வந்தேன் இல்லையா, அந்த ரெண்டு சாரிலையும் பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து ஃப்ராக் தைச்சிட்டு எனக்கு வந்துட்டு ப்ளவுஸ் தைக்க தான் கொடுத்துருந்தேன்.
இல்ல
நான் இவங்க என்ன இவ என்ன சொல்லிட்டானா, எனக்கு அத்தை எனக்கு கீழே வந்து பேண்ட்டு போடுற மாதிரி எனக்கு வேணும், எனக்கு லெக்கின் போடுற மாதிரி எனக்கு அப்படிங்கும்போது இவங்க கொஞ்சம் லைட்டு தூக்கி வச்சுட்டாங்க. எனக்கு வந்து பார்த்துட்டு ஏன்னா இந்த சாரீ வந்து ஒரு டிஷ்யூ கிளாத்துங்க அது. அப்போ அதில் வந்து பொஃப்புன்னு இருக்கும் இல்லையா, அப்போ நல்லாவே இருக்காது பிரியா.
செம்ம சூப்பரா இருக்கு, ரிச்சா இருக்கு.
எனக்கு அவளுக்கு கீழே வந்து ஃப்ளோர், அதாவது அந்த ஃப்ளோர் டச் மாதிரி தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு நான் ஒரு நிமிஷம் உட்காந்துட்டு எனக்கு எனக்கு மூஞ்சி எனக்கு மாறி போச்சு.
நிறைய ஜாயிண்ட்லாம்
சொல்லப்போனா இந்த இந்த இதை பாருங்களேன், ஃபுல்லாக ஜாயின் கொடுத்து திருப்பி அவங்கள ரெடி பண்ண வச்சுட்டேன் நான். அப்புறம் எனக்கு மைண்ட் செட்டே எனக்கு வராமல் நான் ஒன்றே சொன்னேன், ஒன்றும் இல்லை, நீ மேல் பாடியை வந்து நீ ப்ளவுஸாக மாற்றிடுங்க, கீழே வந்து ஸ்கர்ட்டாக மாற்றிடுங்க, அவளுக்கு வந்து பா ஆஃப் சாரியாக போட்டுக்கலாம், அவளுக்கு லைட் பிங்க்ல வந்து ஒரு ஷால் போட்டுலாம் முடிச்சது, வேலை முடிஞ்சுது.
ஆஃப் சாரியா யூஸ் பண்ணிக்கலாம்.
அப்படியே அவங்க அது ஃப்ராகை வந்து
அப்போ ஃப்ராக்கு ஆஃப் சாரியா மாத்திருக்கிறோம்.
இந்த மாதிரி டெய்லர் கிடைக்குமா?
ஆமா மேல் அந்த ஒரு மேல் பாடியை வந்து நாங்க என்ன பண்ணிட்டோம்னா நாங்க பிளவுஸா மாத்தியாச்சு, கீழே வந்து ஸ்கர்ட்.
கிடைக்காது.
அப்ப கொஞ்சம் கீழே கீழே கொஞ்சம் இறங்கி வரும்போது லைட் அந்த ஹிப் தெரியும், அதனால மேலே ஷால் போட்டா அது லகங்கா மாதிரி செட் ஆயிடும்.
மம்மி
ஸோ அதுதான் ஒரு டெய்லர் வந்து எப்படி வேணாலும் எப்படி வேணாலும் மாத்துவாங்க.
வைஷுக்கு பசி எடுக்கும். கண்டிப்பா கண்டிப்பா எல்லா டெய்லரும் எல்லா டெய்லர்ஸும் சொல்றேன், எந்த ஆ கண்டிப்பா எந்த இப்போ ஒரு இது மாறுதுன்னா நம்மளுடைய கஸ்டமருடைய ஃபேஸ் மாறும் போதே ஐயோ நம்ம ஏதோ தப்பு பண்றோம், இல்லை அதை கரெக்ட் பண்ணிடணும்.
நுணுக்கங்கள் தெரிஞ்சாலே போதுங்க, அவங்கள சமாளிச்சு நம்ம வித்துடலாம். டக்குன்னு என் என் மூஞ்சி மாறிடுச்சு, அது எனக்கு தெரிஞ்சிச்சு, மாறிடுச்சு எனக்கு, என்னடா பண்ண போறோம்,
மேம் ஃபேஸ் சுத்தமா மாறிடுச்சு. ஐயோ என்னடா இது, நம்ம ஃப்ராக் ஃபுல் ஃப்ராக் கேட்டோமே இவங்க ஷார்ட் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே மாறிடுச்சு ஃபேஸு.
அதையும் மாத்திட்டாங்க மாத்திட்டாங்க.
அப்போது எனக்கு மைண்டு டிஸ்டர்ப் ஆயிடுச்சு, என்னடா பண்ணிட்டோம் நம்ம, புரியலையே அப்படின்ட்டு. எனக்கும் ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா நம்ம காசு வாங்குறது பெருசு இல்லை, அந்த காசுக்கு உண்மையாக வேலை செஞ்சு கொடுக்கணும். அதுதான் என்ன என்னை பொறுத்தளவுக்கு நான் யோசிப்பேன். நம்ம காசு ஈஸியாக வாங்கிடலாம், வாங்கலாம், செலவு பண்ண, ஆனால் அந்த வேலை வந்து எல்லா இடத்துலையும் சொல்லணும், இது எங்கே தைச்சாங்கன்னு கேட்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா கேட்டிருக்காங்க பிரியா, கேட்டிருக்காங்க.
அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு பேர் கேட்டிருக்கோம், எங்கே தைச்சாங்கன்னு அந்த பேர் இருக்கணும் கண்டிப்பா.
ஸோ கேட்டல, நீ கேட்டுட்டே இருந்தீங்கல்ல, இந்தா பிரியா, இவங்க தான் இவங்க தான் பிரியா தான். சரி ஓகே பிரியா, கிளம்பட்டா?
நன்றி நன்றி நன்றி.
சரி நாளைக்கு பார்க்கலாம்.
நம்ம சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேம் வந்து நல்லா வளர விடுங்க. எங்கள் சிஸ்டர் இவங்க எனக்கு ரொம்ப கிடைச்ச ஒரு கிஃப்ட் உண்மையிலேயே எனக்கு கிடைச்ச கிஃப்ட்.
Thank you.
நானு நான் பொக்கிஷம், நான் பொக்கிஷம், நான் பொக்கிஷம்,
வைஷு நீ சின்ன நீ பொக்கிஷம், நீ பொக்கிஷம் உண்மையிலே. எனக்கு ஒரு ஃபேமிலி கிடைச்சிருக்காங்க,
நான் பொக்கிஷம்.
Okay, thank you thank you thank you thank you.
ஒரு ஃபேமிலி கிடைச்சிருக்கீங்க நீங்க. அதனால மேம் நீங்க திரும்ப திரும்ப சொல்றேன், அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இவ என் பையன் படிக்கிற ஸ்கூல்ல தான் வைஷு படிக்கிறா. அவளை பிக்கப் பண்ண வர்றதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க மேம். நான் பார்ப்பேன், நான் ஷாப்ல இருந்து அவங்க குன்றத்தூர் போறீங்களா மேம், குன்றத்தூர் போறாங்க, குன்றத்தூர்லேருந்து டூ வீலர்லயே வராங்க. கரெக்டாக ஃபோர் தேர்ட்டி அந்த மாதிரி வந்து இங்கே ரீச் ஆயிடணும். அங்கேருந்து ரொம்ப எவ்வளோ உங்களுக்கே தெரியும், ஒரு ட்ராவல் டெய் டெய்லி ஒரு ட்ராவல் பண்ணுறது எவ்வளோ கஷ்டன்றது உங்களுக்கே தெரியும். ஆனால் அவங்க குழந்தைக்காக இந்த அளவுக்கு வந்து ஒரு பொட்டிக்கும் பார்த்துக்கிட்டு திரும்ப அவளை வந்து பிக்கப் பண்ணி அவளை டியூஷனில் விட்டு திரும்ப வீட்டுக்கு போயிட்டு நான் பார்க்குறேன், தினமும் பார்ப்பேன்.
ஏன்னா அவங்க டெய்லி பார்க்குறாங்க.
அவங்க கஷ்டப்படுறது நானே கேட்பேன், சிஸ்டர் உங்களுக்கு கஷ்டமா இல்லைங்களா சிஸ்டர், நானாச்சும் ஒரு இடத்துல உட்காந்து வேலை பார்க்குறேன். அவங்க அங்கே போயிட்டு திரும்ப திருநின்ற ஊருக்கு வரணும், திருநின்ற ஊர்லேருந்து உள்ளே போகணும், அங்கேயே டூ வீலரில் கூப்பிட்டு போயிட்டு டியூஷனில் விட்டு திரும்ப அங்கேருந்து பிக்கப் பண்ணி எவ்வளோ கஷ்டம். உண்மையிலே ஒரு லேடிஸோடைய கஷ்டத்தை வந்து நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். லேடிஸ் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றது நம்ம ஈஸியாக பேசிடலாம்.
Thank you Priya. ஏன்னா அவங்க டெய்லியும் பாக்குறாங்க.
நானும் பசி ரொம்ப கஷ்டப்படுற வீடியோவை கட் பண்ண நான் போய் சாப்பிடுவேன்.
ரொம்ப கஷ்டம் ரொம்ப.
இந்தா முறுக்கு, இதா முறுக்கு, முறுக்கு சாப்பிடு, முறுக்கு சாப்பிடு.
முறுக்கு கொடுத்துட்டாரு.
அவருக்கே தெரிஞ்சிருச்சு என் கஷ்டம்.
Happy Pongal Vaishu, happy Pongal.
Happy Pongal, happy happy Pongal.
Happy Pongal.
எல்லாருக்குமே Happy Pongal. எல்லாருமே சந்தோஷமா இருங்க.
Thank you, thank you Priya. ஆமா
கஷ்டம் வேணாம், கஷ்டத்தை தூக்கி ஒரு ஓரமா போட்டுருங்க. எல்லாருமே ஜாலியா இருக்கணும். வாழ போறது சின்ன லைஃப், அதுக்குள்ளே நம்மளுடைய உலகம்.
ஆமா,
எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும். நீங்களும் நிறைய ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்.
நன்றி நன்றி பிரியா.
வைஷு, நீ நல்லா ஜாலியா இருக்கணும், சரியா?
ஓகே ஓகேப்பா, பாய்ப்பா, பாய் பாய் பாய்
எல்லாருமே ஹாப்பியா இருங்க.
Okay, bye.
பாய்.